Friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு ரெண்டு மணி சேவிங் சேலஞ்ச் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க எமர்ஜென்சி அப்படின்னு சொல்றதால அவங்க ரெண்டு பேருக்கான இந்த மணி சேவிங் சேலஞ்ச் தான். நம்ம சேனல்ல நிறைய money saving videos, gold saving videos எல்லாம் நிறைய இருக்கும். Post office சேவிங் ஸ்கீம்ஸ் பத்தியும் நிறைய இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்க நம்ம சேனல்ல. இன்னைக்கு நம்ம பண்ற ஃபர்ஸ்ட் டூ மெத்தட் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் பாத்தீங்கன்னா, ஒரு நூறு ரூபாய் உங்ககிட்ட இருந்தா போதும், மாசம் நீங்க பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கலாம். வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய் நீங்க சேமிக்கலாம், ஈஸியா சேமிக்க முடியும். அதுக்கான ஃபர்ஸ்ட் மணி சேவிங் சேலஞ்ச் தான் பண் சொல்ல போறேன் உங்ககிட்ட. நிறைய வாட்டி ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு கேக்குறீங்க. நான் இன்னும் மெத்தடாக சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, ஒரு மாசத்துல முப்பது நாள் இருக்கு, ஒரு மாதத்துல நாலு வாரம் இருக்கு, ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு இல்லையா? இப்போ இப்படி நம்ம எப்படி சேமிக்கிறது? வார சம்பளமா வர வாங்குறீங்க, இல்ல மாச சம்பளமா வாங்குறீங்க, தின சம்பளமா வாங்குறீங்க, நீங்க daily salary, monthly salary, weekly சேலரியா வாங்குறீங்க, எப்படி சேமிக்கிறது அப்படின்னு தெரியணும். இவங்க ரெண்டு பேருமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு பேருமே கேட்டது பாத்தீங்கன்னா, அவங்க கோல்டு சேமிக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு காரணத்துக்காகவே நம்ம இந்த ரெண்டு மணி சேவிங் சேலஞ்சை பண்ண போறோம். அவங்க அவங்களோட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை ரீச் பண்றதுக்கு தான் அவங்க ட்ரை பண்றாங்க. ஃபர்ஸ்ட்
அவங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட் பார்த்தீங்கன்னா, மாதம் ஆனால் கண்டிப்பாக அவங்க பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கணும். அப்போ ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் அவங்க சேமிச்சிருவாங்க. ஒரு வருஷத்துக்கு நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்குது நம்மக்கிட்ட.
ஃபிஃப்டி டூ வீக்ஸ் இருக்கு ஒரு வருஷத்துல, சரிங்களா? டே ஒன் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் போட போறீங்க. ரெண்டாவது நாள் இரநூறுபா, மூணாவது நாள் முந்நூறுபா, நாலாவது நாள் நானூறுபா, ஐநூ அஞ்சாவது நாள் ஐநூறுபா, ஆறாவது நாள் அறுநூறுபா, ஏழு ஏழாவது நாள் பாத்தீங்கன்னா எழுநூறுபா போட்டாச்சு. மொத்தம் hundred, two hundred, three hundred, four hundred, five hundred, six hundred, seven hundred இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒரு வாரத்துல நம்ம எவ்வளவு சேமிப்போம் அப்படின்னா இரண்டாயிரத்தி எட்நூறுபா, two thousand eight hundred rupees நம்ம சேமிப்போம். தின சேலரி வாங்குறவங்க இந்த மாதிரி டெய்லி நூறு இரநூறுன்னு எடுத்து வச்சுக்கோங்க. வார சம்பளம் வாங்குறவங்க ரெண்டாயிரத்தி எட்நூறுபா எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்களும் வார வாரம் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா எடுத்து வைக்கலாம். அப்படி முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாச சம்பளம் வந்த உடனே ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அப்படின்னா நாலு வாரத்துக்கு சேர்த்த மாதிரி பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் நீங்க ஈஸியா ஒரு மாசத்துல சேமிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம சேமிச்சோம் அப்படின்னா பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படின்றது ஒரு மாசத்துக்கு ஈஸியா கிடைக்கும். இதை நம்ம எப்படி எல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத ரெண்டு மெத்தடா உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். Eleven thousand eleven thousand two hundred ருபீஸை நம்ம rd ல போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் rd ல அப்படின்னா சிக்ஸ் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட், ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரும். வட்டி பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய், one lakh twenty thousand nine hundred and one rupees. மொத்தமா நமக்கு சேமிக்கிற பணம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்துல ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய், seven lakhs eighty thousand nine hundred and one rupees நம்ம ஈஸியா சேமிச்சிருப்போம். கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபாய் நம்மளோட பணம் ஈஸியா கிடைக்கிறோம். அஞ்சு வருஷத்துல நம்மளோட சேமிப்பு எட்டு லட்ச ரூபாவா இருக்கும். இதுவே நீங்க வருஷம் வருஷம் எனக்கு இந்த அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா இந்த பதினோராயிரத்தி எட்நூறு அரே இரநூறுபாவை eleven thousand two hundred one year saving பண்ணீங்க அப்படின்னா one lakh thirty two thousand, ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். வட்டி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபாய், four lakh four thousand seven hundred and sixteen rupees. மொத்தமா நம்ம ஒரு வருஷத்துல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபாய், one lakh thirty six thousand seven hundred and sixteen rupees நம்ம ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். இந்த பதினோராயிரத்தி இரநூறு ரூபாவை நான் R D one year to five years சொல்லிட்டேன் இல்லையா, எட்டு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்குது அப்படின்னு. இப்ப இந்த பதினோராயிரத்தி இரநூறு ரூபாவை நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாவை rd போட்டுக்கலாம் டெபாசிட்டா Post office ல. மிச்சம் இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, இதை வந்து ஏலச்சீட்டுல நம்ம கட்டிக்கணும். மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒரு லட்ச ரூபாய் நமக்கு கிடைக்க பத்து மாசத்துலயே கிடைச்சிடும். நமக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் டைம் இருக்கு அப்படின்னா அறுபது மாசம். இந்த அறுபது மாசம் நீங்க கட்டுனீங்க ஏலச்சீட்டு அப்படின்னா உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஏலச்சீட்டை பொறுத்த வரையும் பத்தாயிரம் ரூபாய் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கட்டிட போறது கிடையாது. அதுல வந்து மாசம் தள்ளு போக ஒரு நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு மிச்சம் ஆகும். அந்த அமௌண்ட்டை நீங்க தனியா சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாய் rd ல போட்டு டெபாசிட் பண்றீங்களே, அது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிருப்பீங்க. வட்டி பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய். இது வந்து ஃபைவ் இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் சொல்றேன். மொத்தமா நமக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஆயிரத்தி இரநூறு ரூபாய் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா எண்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய், eighty eighty five thousand hundred and eighty nine rupees நமக்கு கிடைக்கும். மொத்தமா நமக்கு இதுல பாத்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய் கிடைக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஏழு சீட்ல பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாவும் எல்லா ஏழு சீட்டுக்கும் அறுபது மாசத்துக்கும் கட்ட மாட்டோம். நமக்கு அதுல அஞ்சாயிரம் ஆறாயிரம் நமக்கு தள்ளு போகும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை நீங்க தனியா சேமிச்சீங்க அப்படின்னா இதுலயும் கிட்டத்தட்ட நம்ம ஏழரை லட்ச ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். rd ஃபைவ் இயர்ஸ் போட்டாலும் அப்படிதான் கிடைக்கும். ஏலச்சீட்டை பொறுத்தவரையும் அப்படிதான் கிடைக்கும். ஆனா ஏலச்சீட்டை நீங்க பொடி போடும்போது பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா தள்ளு போகிற அமௌண்ட்டை நீங்க செலவு பண்ற ஆளா இருக்கீங்க, அதை வந்து என்னால சேமிக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஃபைவ் இயர்ஸ் rd ஏ போயிடலாம். பொறுத்தவரையும் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து இப்ப ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து வட்டி தராங்க. சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா பதினேழு கிராம் சேமிக்கணுமா? பதினேழு கிராம் அப்படின்னா ரெண்டு சவரன் ஒரு கிராம். அப்போ ஏழே மாசத்துல சேமிக்கணும், எனக்கு எமர்ஜென்சி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இவ்வளவு சீக்கிரமா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு கிராம் ரெண்டு சவரன் ஒரு கிராம் அப்படின்னா அவங்க ஜனவரி மாசம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ற ஆளா இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து நாட்கள் இருக்கு. வாரம் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு வாரம் இருக்கு. மாதம் பாத்தீங்கன்னா ஏழு மாசம் இருக்கு. இந்த டைம்குள்ள அவங்க சேமிக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ இருக்கிற வேஸ்டேஜ், சேதாரம், மேக்கிங் சார்ஜஸ், செய்கூலி, அப்புறம் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பதினேழு கிராமுக்கு நமக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், one lakh twenty seven thousand five hundred rupees. இருநூத்தி பத்து நாட்களுக்கு ஒரு நாளுக்கு அவங்க எவ்வளவு சேமிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி எட்டு ரூபாய், six hundred and eight rupees அவங்க சேமிச்சா கண்டிப்பா அவங்களோட டார்கெட்டை ரீச் பண்ணிடுவாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். அவங்களுக்கு இருக்கிற ஐம்பது வாரம் சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்.
இருபத்தி எட்டு.
ஒரு வாரம் வாரம் அவங்க எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய், four thousand five hundred and fifty five rupees எடுத்து வச்சாங்க அப்படின்னா இருபத்தி எட்டு வாரத்துக்கும் ஆறு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய், one lakh twenty seven thousand five hundred and forty rupees நம்ம வந்து ஈஸியா சேவ் பண்ணிடலாம். வீக்லி சேலரி வாங்குறவங்க அப்படின்னா கூட மாச சம்பளம் வாங்குறவங்க இந்த மாதிரி எடுத்து வைக்கணும் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். அதை வந்து வீட்டுல சேமிக்கணும் அப்படின்னு தான் முடியும். ஏன்னா ஏழு மாசத்துல எதுலையும் டெபாசிட் பண்ணி எடுக்க முடியாது நம்மளால. இருபத்தி எட்டு வாரம் இருக்கிறதால வீட்லயே சேமிக்கிறது பெட்டர். இல்ல உங்க அக்கௌண்ட்ல கூட நீங்க சேமிச்சுக்கலாம். இப்ப ஏழு மாசம் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மாசத்துல எவ்வளவு சேமிக்க வேண்டியது வரும் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு ரூபாய், eighteen thousand two hundred and fifteen rupees சேமிக்கிறதா வரும். அப்போ ஒரு வருஷ மாசத்துக்கு ஏழு மாசத்துல நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன் மந்த்ஸ்ல எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா one lakh twenty seven thousand five nought five rupees, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய் சேமிச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரி தான் நீங்கள் நாள், வாரம், மாதம் இந்த மூணு மாச மூணுத்துலேயும் ஏதாச்சும் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி சேமிக்கிறதா இருந்தால் சிக்ஸ் not eight rupees, அறுநூத்தி எட்டு ரூபாய் சேமிச்சுக்கோங்க. வாரம் சேமிக்கிறதா இருந்தால் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய், four thousand five hundred fifty five rupees. இல்லை மாதம் தான் சேமிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் எமர்ஜென்சின்னு சொன்னதால பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் நீங்கள் சேமிக்க வேண்டியதாக வரும். இந்த மாதிரி நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கோல்டன் சொல்றதால நீங்கள் தாராளமாக இதை ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். இனிலேருந்து உங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த டார்கெட்டை வந்து கரெக்டாக நீங்கள் ரீச் பண்ணிட முடியும். ஏன்னா நான் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து தான் சொல்லியிருக்கேன். செவன் மந்த்ஸ் சொன்னதால நான் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து கணக்கு போட்டு செவன் மந்த்ஸ் அப்படின்னா டிசம்பர்ல கம்ப்ளீட் ஆகும், ஜனவரியில நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு மெத்தடுமே ரெண்டு சப்ஸ்கிரைபர் கேட்டது, அதுக்காக தான் இன்னைக்கு நான் சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சவரன் நகை எப்படி எடுக்கிறது, ஒரு எட்டு லட்ச ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.